சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு போக்குவரத்து கழக வேலைவாய்ப்பு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது பணியிடங்கள், தகுதி தேர்வு முறை என்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். tamilnadu அரசு போக்குவரத்து கழகத்தில் பட்டப்படிப்பு, பொறியியல் மற்றும் டிப்ளமோ படித்தவர்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களுக்கான தேர்வு முறை என்ன என்பதை இப்போது பார்ப்போம். tamilnadu அரசின் கீழ் இயங்கும் tamilnadu அரசு போக்குவரத்து கழகத்தில் பட்டதாரி பொறியியல் மற்றும் டிப்ளமோ பயிற்சி பணியிடங்களுக்கான விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த பணியிடங்கள் tamilnadu அரசு போக்குவரத்து கழகத்தின் விழுப்புரம், கும்பகோணம், மதுரை, சேலம், திருநெல்வேலி மண்டலங்கள், சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் மற்றும் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் ஆகியவற்றில் நிரப்பப்பட உள்ளன. மொத்தம் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகும். இந்நிலையில் பொறியியல் பட்டதாரி பயிற்சி, அதாவது கிராஜுவேட் இன்ஜினியரிங் அப்ரண்டிஸ் காலியிடங்களின் எண்ணிக்கை நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது, மெக்கானிக்கல் இன்ஜினியர் அல்லது ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் முன்னூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, சிவில் இன்ஜினியரிங் இருபத்தி எட்டு, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் இருபது, கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் அல்லது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி பனிரெண்டு. கல்வி தகுதியாக mechanical engineering, automobile engineering, civil engineering, electrical and electronics engineering, computer science engineering, information technology படிப்பில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இதற்கு ஊக்கத்தொகையாக ரூபாய் ஒன்பதாயிரம் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் பட்டய பயிற்சி டெக்னீஷியன் அல்லது டிப்ளமோ அப்ரண்டிசஸ் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை ஐநூற்றி அறுபத்தி ஒன்று, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கில் ஐநூற்றி ஐந்து, சிவில் இன்ஜினியரிங் இருபத்தி நான்கு, எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங் இருபத்தி ஐந்து, computer science engineering information technology ஏழு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இதற்கு கல்வி தகுதியாக mechanical engineering, automobile engineering, civil engineering, electrical electronics engineering, computer science engineering and information technology diploma பட்டப்படிப்புகளில் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஊக்கத்தொகையாக எட்டாயிரம் ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் பட்டதாரி பயிற்சி, அதாவது கிராஜுவேட் அப்ரண்டிசஸ், இதற்கு காலியிடங்களின் எண்ணிக்கை ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது. tnstc விழுப்புரத்தில் தொண்ணூறு இடங்கள், tnstc Kumbakonam முந்நூறு இடங்கள், tnstc Madurai முப்பத்தி ஏழு பணியிடங்கள், tnstc Tirunelveli தொண்ணூற்றி மூன்று பணியிடங்கள், எம்டிசி சென்னை பத்தொன்பது பணியிடங்கள், எஸ்சிடிசி tamilnadu முப்பது பணியிடங்கள். இதற்கு கல்வி தகுதியாக B A, B S C, BCom, B B A, B C A, B B M படித்திருக்க வேண்டும். ஊக்கத்தொகையாக இதற்கு ரூபாய் ஒன்பதாயிரம். பயிற்சி கால அளவு ஒரு வருடம் ஆகும். இதற்கு தேர்வு செய்யப்படும் முறையாக டிகிரி, டிப்ளமோ அல்லது பொறியியல் படிப்புகளில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். இவ்வாறு தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு ஓராண்டிற்கு பயிற்சி அளிக்கப்படும். இதற்கு விண்ணப்பிக்கும் முறை: இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் முதலில் W W W dot N A T S dot education dot G O V dot in என்ற இணையதளத்தில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதன் பின்னர் சம்பந்தப்பட்ட போக்குவரத்து மண்டலங்களின் பெயர்களை தெரிவு செய்து விண்ணப்பிக்க வேண்டும். இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.